அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தர இருக்கிறது உங்களுக்கு எலிஃபென்ட் உள்ளியை பற்றி. அதாவது எலிஃபென்ட் குனோப்லா கொண்டு இங்கே சொல்லுவார்கள். பெரிய உள்ளி, அதை பார்த்தாலே லீக்ஸ் மாதிரி இருக்கும். அதை இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்போ நடினம் என்று சொன்னால் அவ அக்டோபர் நவம்பரில் நட்டதாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு தூரம் உயரமாக நல்ல தடிப்பாக இருக்குது. இது அக்டோபர் நவம்பரில் நட்டவ. ஆனால் இது ஆகஸ்டில், அதாவது ஜூலை கடைசி ஆகஸ்டில் இது பிடுங்கலாமாம். நல்ல விளைச்சலையும் தந்திருக்குது. இனி இடக்காலங்களில் நட்டால் இப்படி விளைச்சலை தராதுன்னு சொல்லி இருக்கிறோம். அதே நேரம் நான் கேட்டிருந்தேன், ஏன் இப்படி நீங்கள் உயரமாக அமைச்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன். நிலத்தில் தானே நாங்கள் நடுறோம், நீங்கள் உயரமாக அமைச்சிருக்கண்ட. உயரமாக வைக்கல கூட வாமா இருக்குமாம். அப்போ நாங்கள் இதை இங்கே கோக் பீட் என்று சொல்லுவாங்க. இப்படி எவ்வளவு தூரம் நாங்கள் உயரமாக வச்சிருக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த பயிருக்கு நல்ல சூட்டை கொடுக்கும், சூடாக இருக்கும். நிலத்தோடி என்றால் கொஞ்சம் குளிர்த்தன்மை கூடவா இருக்கும். அப்போ நாங்கள் கூடின சூட்டை கொடுக்கல நல்ல விளைச்சலையும் தெரியுது, நல்லா வருது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்கும். நோமல் உள்ளிக்கும் இந்த எலிஃபென்ட் இந்த பெரிய இன உள்ளிக்கும் வித்தியாசமாக இருக்கும். தண்டை பார்க்கலையே எவ்வளவு மொத்தமாக இருக்குதுன்னு பார்த்தால் இந்த கையை பிடிச்ச அளவுக்கு இந்த தண்டு இருக்குதுன்னு சொன்னால் உள்ளி எவ்வளவு உள்ளி பிடிச்சால் இவ்வளவு இருக்கும். இந்த அளவு இது விளைஞ்சு வரைக்குள்ள நான் இந்த எலிஃபென்ட் உள்ளி என்று சொல்லப்படுறதை நான் உங்களுக்கு ஜூலை கடைசி அல்லது ஆகஸ்டில் காட்டுவேன். இதே மாதிரி பின்னுக்கு வாங்க நட்டிருக்கணும். அதில் பின்னுக்கும் நட்டிருக்கிறது எலிஃபென்ட் உள்ளி தான் இது. அதை தொடர்ந்து முன்னுக்கு, அதாவது எவ்வளோ உயரமாக நட்டிருக்கேக்கிலே எப்படி விளைச்சல்ன்றதை நீங்கள் பார்க்கலே தெரிஞ்சு கொள்றீங்க. அதுக்கு முதல் உள்ள இந்த உள்ளி நோமல் உள்ளி. அந்த நோமல் உள்ளியையே வீட்டுக்கு வீடு ஒவ்வொருத்தர் வித்தியாசமாக நட்டிருக்கணும். கீழே நடைக்குள்ள சூடு குறைவாக இருக்கிறபடினால கொஞ்சம் மெல்லிய தண்டாக இருக்கும். இங்கே இதை பார்க்கல எவ்வளவு கொஞ்சம் பெரிய இன உள்ளி மாதிரியே வந்திருக்குது. ஏனென்று சொன்னால் காரணம் இந்த உயர்த்தி நடைக்குள்ள கொம்போஸ்ட் எல்லாம் போட்டு நோமல் மண்ணோட கொம்போஸ்ட் போட்டு பசலை மண் இது கண்டு போட்டிருக்கணும். அப்படி போடக்குள்ள எவ்வளவு சாஃப்டாக, அதாவது இறுகாம இருக்குது. நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த மண் இறுகாம எவ்வளவு லூஸாக இருக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு விளைச்சலையும் தரும். மற்றது இப்படி வச்சிருக்கல புல்லுகள் வந்தாலுமோ களைஞ்சு விடுறது எடுத்து விடுறது ஈஸியாக இருக்கும். போதிய அளவு காய காய தண்ணியும் இதுக்கு விடக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்து, அதாவது ஈரம் இருக்கைக்குள்ளேயே நீங்கள் ஈரம் ஈரமாக ஊற்றக்கூடாது. இப்படி காஞ்சு வந்தால் போல தான் திரும்ப நீங்கள் தண்ணி ஊற்ற வேணும். அப்போ தான் அதுக்கு காஞ்சிருந்தா போல தண்ணியை விடைக்குள்ள எடுக்கக்குள்ள தான் அதன் வளர்ச்சிகளும் சரியான முறையில் இருக்கும். இப்படி உயர்த்தி இருக்கைக்குள்ள இன்னொரு நன்மை என்னன்னு சொல்லி சொன்னால், கடை பேருக்கு இங்கே கீழே குந்தி இருக்கிறது உண்மையிலேயே எனக்குமே கொஞ்சம் அந்த பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படி என்றைக்குள்ள நாங்கள் உயர்த்தி இருக்கைக்குள்ள நின்ற நிலையிலேயே குனிஞ்சு கொண்டு கெதியா இதை பிடுங்குறது கவனிக்கிறது எல்லாமே வசதி, நிறைய வசதியாக இருக்குது. இது உயரமாக வச்சு இதை பாதுகாத்து விளைச்சல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளி எவ்வளவு தூரம் அடி இருக்குது, எவ்வளவு லூஸாக எவ்வளவு சாஃப்டாக இருக்குது. கையால் விலத்தேக்கில் விலத்தி கொண்டு போய்க்குள்ளே அடியை பார்த்தால் எவ்வளவு அகலமாக இருக்குது. இந்த உள்ளி எப்படி வச்சிருக்கோன்றதை காட்டுறதுக்காக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, இந்த உள்ளி தெரியுது. இதில் அப்படியே இங்கே எவ்வளோ அகலமாக தெரியுதுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் சேன் சென்டிமீட்டர் ஆழமாக இதண்டு இந்த உள்ளியை நீங்கள் நடலாம். எவ்வளவு தூரம் இடைவெளி விட்டுருக்குதுன்றதையும் நீங்கள் பாருங்க. ஒரு சான், அதாவது இதில் 15-20 சென்டிமீட்டரோ அந்த இடைவெளியில் நட்டிருக்குது. பெரிய உள்ளி என்றபடியினால நீங்கள் 15 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டால் காணும். 10 சென்டிமீட்டர் ஆழமும் 15 சென்டிமீட்டர் இடைவெளியும் விட்டு நீங்கள் இதை நட்டீங்கன்னு சொன்னால் கூடுதலான உங்களுக்கு மன நிறைவான விளைச்சலை தரும். இதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அக்டோபர் நவம்பரில் நட்டால் ஏப்ரல் மட்டும் பெரிய அளவில் தண்ணியே தேவையில்லை. ஆனால் ஏப்ரல் வந்தோடனே கடும் வெயிலும் மாறி மாறி வெதர் வரும். அப்போ அந்த நேரம் தான் இதுக்கு கூடுதலான தண்ணி தேவை. ஏப்ரலும் மேயும் கூடிய அளவு தண்ணி விடணும். அதுக்கு முதல் நாங்கள் நடைக்குள்ள நான் எப்போவுமே சொல்லியிருந்தேன்னா நெல்லை மண் லூஸாக இருக்கிற மாதிரி நாங்கள் நோமல் மண்ணோட கொம்போஸ்டோ அல்லது பசலை மண்ணுன்னு சொல்லி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டோம்னு சொன்னால் சரி. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த தண்ணி ஊற்றுற காலங்கள் தான் எந்த மாதத்தில் கூட ஊற்றணுமென்று நீங்கள் கவனித்து ஊற்றணும். மற்றது இந்த கிழங்கு, அதாவது உள்ளி எந்த அளவில் வருமென்று சொல்லி சொன்னால் அடிக்கையே இப்போ காட்டி இருந்தால் இப்போ மாய் தான் புடுங்கைக்குள்ளே ஆகஸ்ட்டுக்குள்ளே இந்த அளவு வருமாம். அதாவது நாங்கள் இந்த பெருவிரலை இந்த நடுவிரலை சேர்த்தால் இந்த அளவுக்கு இந்த உள்ளி பெருமளவில் வரும். நான் இதை பிடுங்கி எடுக்கல கூட நான் இந்த உள்ளியை உங்களுக்கு காட்டுவேன். இது பெரிய உள்ளியாக இருக்கிறபடினால வர்ற மேலே வர்ற உள்ளியை காய்க்க விடாமல் வெட்டி கிடக்க எங்களுக்கு எவ்வளவு விதை உள்ளி தேவையோ அதுக்கு ஒரு 4-5 விட்டுட்டு பரவலாக இட்ட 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 ஒரு 4-5 விட்டு கிடக்கு. பூவில் வருது, பூவில் மேலே வர்றது உள்ளி வரும். இதை விதை உள்ளியாக நாங்கள் பாவிக்கலாம். நான் மற்ற இதெல்லாம் அப்படியே வெட்டி இருக்குது. நீங்கள் வெட்டாமல் விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கீழே பெருக்கிற அளவின் வீதம் குறைவாக இருக்கும். இதை நீங்கள் வெட்டி விட்டால் இதுக்கு வர்ற சத்து முழுக்க இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவில் வெட்டி இருக்குன்னு சொன்னால் இனி இதுக்கு வர்ற மேலே வர்ற சத்து முழுக்க அடி உள்ளிக்கு தான் போகும். அப்போ உள்ளின்ற அளவு பெருசாக வரும். இப்போவே உள்ளி நார்மலாக இருக்கிறது இந்த கையளவில் இப்போ இருக்குது. நான் விலத்தி காட்டியிருந்தேன். அதை வித உள்ள என்ன காலம் வந்தோடனே பிடுங்கி எடுக்கல ஜூலை மாத கடைசி நீங்கள் அவசரப்படுத்தவில்லை, ஆகஸ்டே தாராளமாக ஆகஸ்ட் மட்டும் விடலாம். ஆகஸ்ட்டுக்கு இதண்டைக்குள்ள இந்த இலியல் ஓரளவு பழுத்து கிழுத்து வர உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்த கீழே உள்ள இலியை ஒரு அவசரம் என்று சொன்னால் கீழே 1-2 இலியலை நறுக்கி எடுக்கலாம். அதுக்கு கூடுதலாக இந்த இலியலை நறுக்கி நீங்கள் தேவை கண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் கீழே உள்ளின்ற பெருக்கிற அளவு குறைவாக வந்துடும். ஏனெண்டா இங்கே வர்ற இதில் இருந்து ஒளித்தொகுப்பு தயாரிக்கிற இந்த இதுகளெல்லாம் குறைஞ்ச உடனே உள்ளின்ற பெருக்கிற அளவு சரியாக குறைஞ்சிடும். அப்போ நீங்கள் ஒன்று கவனிக்க வேணும், எந்த மாதம் நடுறோம், எந்த மாதம் பிடுங்குறோம், எந்த மாதம் கூடிய அளவு தண்ணி பாய்ச்ச வேணும். 4ஆம் மாதம் 5ஆம் மாதங்களில் 6ஆம் மாதம் கூடிய அளவு தண்ணி பாய்ச்சணும். மற்றது இந்த இதுகளை நீங்கள் எல்லாமே மேலே விதை உள்ளியாக வர விடாமல் கூடுதலாக முக்காவாசிக்கு நீங்கள் இதை வெட்டி விடலாம். மற்றது கீழே உங்களுக்கு ஒரு 1-2 அவசரத்துக்கு உள்ளி இதுக்காக போடுறேன்டா ஒரு 1-2 வெட்டலாமே ஒழிய கூடுதலாக நீங்கள் வெட்டக்கூடாது. இந்த இலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது எவ்வளவு பெருப்பம் என்ற மாதிரி என்று சொல்லி. நல்ல வாசமாய்ந்தான் இருக்குது. நல்ல பூ. மற்றது இந்த பசலையும் அந்த இனமுமோ என்னவோ இந்த தடிப்பு நல்ல மொத்தமும் நல்ல தடிச்சு இருக்குது. அதை விட்டு நாங்கள் நோமல் உள்ளியை பார்ப்போம். நோமல் உள்ளியை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதுக்குமே சில இடங்கள்ல நான் பார்த்தபோது நோமல் உள்ளி மெல்லிசா இருந்தது. ஆனால் இங்கே அந்த பசலைக்கும் உயரமாக வச்சிருக்கிறதுக்கும் ஹீட்டும் சூடாக இருக்கும். அப்போ அதுக்கு மற்றது இது குறிப்பிட்ட ஒரு அரைவாசி காலத்துக்கு நாங்கள் தண்ணியை ஊற்ற தேவையில்லை. நாங்கள் அக்டோபர், அதாவது செப்டம்பர் கடைசியே நீங்கள் வைக்கலாம். அக்டோபர் வச்சால் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் மட்டும் தண்ணியை ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்ற வேணும். அப்போ அரைவாசி காலம் விண்டருக்குள்ளேயே அது வளர்ச்சி அடைந்துட்டுது. அப்போ அந்த விண்டர் நேரமுமே ஹீட்டாக இருக்கிறதுக்காகத்தான் இப்படி உயரமாக நீங்கள் கட்டி அதை இப்படி பாதுகாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு போதிய விளைச்சல் கிடைக்கும். பல இடங்களில் விசாரித்த போது இதைத்தான் கண்டு கொண்டேன். இந்த உள்ளின்றது நீங்கள் லீடு எல்டிஎல்ல வாங்குகிற உள்ளியை ஒரு சிலர் நீங்கள் வீட்டு தோட்டமான நீங்கள் நடுறீங்கள், அதை நீங்கள் தவித்து கொண்டு விதை உள்ளியாவே வாங்கி நட முயற்சி செய்யுங்கோ. அப்போதான் நல்ல விளைச்சலும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். தொடர்ந்து அந்த உள்ளி விவசாயம் செய்ய உங்களுக்கு ஆர்வத்தையும் கொடுக்கும். இப்போ இப்படியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களும் நட்டா என்னென்று தோணும் தானே. அப்போ அந்த விருப்பம் எப்படி வருது? இப்படி பார்க்கும்போது எவ்வளோ விளைச்சல், நாங்கள் கொஞ்சம் நேரம் செலவழிக்கும் போது நிறைய விளைச்சலையும் பெற்றுக்கொள்கின்றோம். இப்போ நீங்கள் உயரமாக கட்டாத நீங்கள் இப்படி உயரமாக எடுத்து இனிமேல் செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் யாரெல்லாம் கூட உள்ளி இப்போ அந்த நத்த தொல்லை இருக்குதோ அந்த நத்த தொல்லையில இருந்து கூட பாதுகாக்கப்படுது. இப்படி உயரமாக செய்யும் போது இவ்வளவு தூரம், அதாவது கல்லால சுற்றி வர கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் என்ன வசதியோ உங்களோட வசதியை கொண்டு உயரமாக அமைக்கலாம். அப்படி அமைக்கல இவ்வளவு தூரம் நத்தி ஏறி வந்து அதுக்குள்ள மினக்கிற அளவுக்கு என்னடா மேலே வந்தா கூட மேலே கொஞ்சம் கூடுதலாகவே ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டினால அவருக்கு பெரும்படி விரும்ப மாட்டார். ஒரு கார் 2 தரம் ட்ரை பண்ணுவார், பிறகு விட்டுடுவார். நத்த வந்தாலும் வர்ற நீங்க சொல்லலாம் பக்கத்துல புள்ளி இருக்கு அது இருக்கு வருமென்று சொல்லி வரும். ஆனா வந்தாலும் சரியான குறைவா இருக்கும், அது தாக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது.
இன்றைக்கு நீங்கள் இவ்வளவு நேரமும் இந்த எலிஃபென்ட் குனோப்ளவ் என்று சொல்லப்படுற யானை உள்ளி என்றதை பார்த்திருந்தோம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. அடுத்த முறைக்கு இதை நீங்கள் நடாத நீங்கள் எல்லாரும் முயற்சி செய்யலாம். எங்கே எங்கே நீங்கள் தேடினீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே கிடைக்கும். உங்களோட தேடல்லையும் முயற்சியிலையும் தான் இருக்குது பலன். அதை பார்க்கும்போது உண்மையில கையளவு பிடிக்கல இவ்வளவு வரும் மண்டேக்கல உங்களால் நம்ப இயலுமா? கண்டிருப்பீங்களோ தெரியாது. ஒரு சிலர் நீங்கள் கண்டிருப்பீங்க. தோட்டங்களோடு ஈடுபாடு கூட உள்ளவைய நீங்கள் சந்திச்சிருந்தால் அந்த உள்ளியை நீங்கள் கண்டிருப்பீங்கள். உண்மையிலேயே அடுத்த முறை நீங்கள் முயற்சி செய்யலாம் இப்படி ஒரு உள்ளி நடுறதுக்கு. உங்களுக்கு இந்த உள்ளி காணொளி பார்த்தது உங்களுக்கு உதவியாக கூட இருக்கும். அடுத்த முறை நீங்கள் நோமல் உள்ளி, அதாவது லீடில் எல்டிஎல்ல வாங்காமல் நீங்கள் வித உள்ளி என்று தேடியே அதை வாங்கி எலிஃபென்ட் உள்ளி என்று கேட்டாலே இங்கே கிடைக்கும். நோமல் உள்ளியை விட எலிஃபென்ட் உள்ளி என்று விற்கப்படுது. அதை வாங்கி நட்டீங்கன்னு சொன்னால் இலையன்ற பெருப்பம், அதுன்ற வளர்ச்சின்ற பெருப்பம். மற்றது நீங்கள் வாங்கி நடைக்குள்ள உங்கள் விளைச்சலும் கூட வர வேணுமோ இப்படி உயரமாக நீங்கள் அந்த இடத்தை உயர்த்தி அதை நடும்போது நீங்கள் எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்கும். மற்றது எந்தெந்த இதிலிருந்து பாதுகாக்கணுமென்று நினைக்கிறீங்களோ உள்ளி அந்த அதுகளில் உதாரணத்துக்கு நத்தையில இருந்து பூச்சிகள், இப்போ ஆக நிலத்தோட இருக்கைக்குள்ள தான் பூச்சி, புழு, நத்தை இதுகள தொல்லி அதிகமாக இருக்கும். இப்படி நீங்கள் எந்த பயிரை உயர்த்தி நடுறீங்களோ ஒன்று சூட்டு தன்மையை கூட்டும், நத்தை இதுகளில் வந்தாலும் கூடின அளவு பாதுகாப்பு. இன்றைக்கு இந்த உள்ளி காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.